இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். மாங்காய் சீசனுனாவே நம்ம வந்து மாங்காய் வச்சு நிறைய ஸ்வீட் செய்வோம், குழம்பு செய்வோம், சாம்பார் செய்வோம், ஊறுகாய் செய்வோம். மெயின் வந்து ஊறுகாய் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். இப்போ 2-3 நாளாக வந்து நம்ம ஊருங்களெல்லாம் வந்து வெயில் இல்லை. அந்த பக்கம் சென்னை பக்கம் அரக்கோணம் சைடெலாம் வெயில் இருக்கா இல்லையான்னு தெரியல. கோயம்புத்தூரில் வந்து கொஞ்சம் வந்து மானம் மூடமாகவே இருக்குது. அதனால் வந்து நம்ம வெயில் காயும் போது ஊறுகாயெல்லாம் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு கூட ஊறுகாங்கெல்லாம் கெட்டு போகாது. மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். நான் வந்து ஊர்லேருந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மாங்காய் வச்சு தான் 1 கிலோ மாங்காய் வச்சு ஒரு அருமையான ஊறுகாய் செய்யலாம் வாங்க. ஊறுகாய் செய்யறதுக்கு நான் 1 கிலோ மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், 1 கிலோவுக்கு வந்து 5 மாங்காய் நின்றுச்சு. கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக இருக்கிறதுனால 5 மாங்காய் இருந்தது. இது கொஞ்சம் புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாங்காய் வந்து நீங்கள் ரொம்ப புளிப்பாக இருக்கணும்னா வேறு மாங்காய் வாங்கி நீங்கள் ஊறுகாய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வந்து இந்த மாங்காய் வந்து புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும். எனக்கு 1 கிலோவுக்கு 5 மாங்காய் நின்றுச்சு. இப்போ இந்த மாங்காய் வந்து நல்லா உப்பு தண்ணி போட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ஏன்னா இந்த பாலெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பிசு பிசுப்பாக பால் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா போகணும். தண்ணியில் உப்பு போட்டு அதில் வந்து இந்த தண்ணியில் வந்து மாங்காவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பு தண்ணியில் வந்து நல்லா கழுவி துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாங்காய் எல்லாமே வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்படி கையில் எடுக்கும்போது ஈரம் இருக்குது பாருங்கள், ஒட்டுது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வருஷம் ஆனால் கூட இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். அதுக்கு நாம் வந்து இதை ஒரு துணி போட்டு ஃபேன் காற்றுலையோ இல்லை வெயில்லையோ ஒரு அரை மணி நேரம், ஃபேன் காற்றாக இருந்தால் 1 மணி நேரம் போடுங்க, வெயிலன்னா ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் காயட்டுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், மாங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் வெயிலில் வந்து ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா அந்த ஈரம்லாம் நல்லா இழுத்துடுச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் வந்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் உப்பு எல்லாம் சேர்க்கணுன்னா ஃபஸ்ட்டு மாங்காய் வந்து நான் 1 கிலோ எடுத்து கட் பண்ணேன். கப்பில் அளந்துக்கலாம். கப்பில் அளந்துக்கும் போது காரம் உப்பு சேர்க்கறதுக்கு நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் வந்து இந்த சின்ன கப் எடுத்துக்கிறேன். 1 2 3. 1 கிலோ மாங்காய்க்கு எனக்கு 4 கப்பு வந்திருக்குது. 4 கப்பு மாங்காய்க்கு நான் வந்து 1 கப்பு மாங்காய் எடுத்து அதே கப்பில் 1 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எல்லா அளவும் வந்து இதே கப்பில் எடுத்துக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம வெயிலில் காய வச்சதுனால மசாலாலாம் வந்து நல்லா ஊறுகால ஒட்டி வரணும்னா ஃபஸ்ட்டு இந்த மாங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து எண்ணெய் காய வைக்காமல் பச்சை எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காய வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டுன்னு கூட நீங்கள் கலந்துக்கலாம்.
எல்லா மாங்காவும் இதே மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் மாங்காய் எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் வந்து அரை கப்பு வந்து கல் உப்பு எடுத்துருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கல் உப்பு வந்து அரைச்சிட்டு போடும்போது ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, எல்லாமே ஊறுகாவும் நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக பிடிக்கும். இப்போ எல்லா உப்பும் வந்து இதில் சேர்த்துறேன் நான். நம்ம சால்ட்டே வாங்காமல் இந்த மாதிரி கல் உப்பு வாங்கிட்டு வந்து லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கினா கூட நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம சால்ட்டை விட இன்னும் நைஸாகவே இருக்குது இந்த உப்பு. அரைச்ச உப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இதே கப்பில் அரை கப்பு வந்து மிளகாத்தூள். நான் எண்ணெய் ஊற்றுனதுனால அதில் வந்து மிளகாத்தூள் உப்பெல்லாம் காட்ட முடியாது. அதில் வந்து எண்ணெய் கிண்ணத்தில் வந்து நம்ம அளவு காட்ட முடியாதான் நான் ஃபஸ்ட்டே வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், கடுகு வெந்தயம் வந்து நான் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம வந்து கையில் நல்லா கலந்துடலாம். நம்ம மாங்காய் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்ததுனால நல்லா ஒட்டி இருக்கும். இந்த காரம் உப்பெல்லாம் வந்து மாங்காயில் நல்லா ஒட்டிக்கும். நல்லா கையை வச்சு நல்லா கலந்துடலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இப்போ வேறு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாம். நீங்கள் பீங்கான் வந்து அதுலேயும் சேர்த்துக்கலாம். நம்ம கலக்கும் போதே உங்களுக்கு உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. கை நல்லா சுத்தமாக கழுவிட்டு கரண்டியில் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா இருக்கணும். ஊறுகாய்க்கு வந்து தண்ணி ஈரமே படக்கூடாது. அப்படி பட்டுதுன்னா ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ எண்ணெயில் வந்து நம்ம மாங்காய் முக்கி எடுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். 4 கப்புக்கு 1 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கணும். கரெக்டாக இருக்கும் அளவு. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் எடுத்து வேறு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா ஊறி உப்பு காரெல்லாம் அந்த மாங்காயில் வந்து நல்லா வந்து ஊறி இருக்கும். அப்போ தான் ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அருமையான சூப்பரான mangai oorugai ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி மாங்காய் வந்து கம்மியாக சீசன் கிடைக்கும் போது வருஷத்துக்கு வருஷம் வச்சுன்னு இருப்போம் இந்த மாங்காய் ஊறுகாய்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு வைக்க மாட்டாங்க. ஏன்னா உடனுக்குடனே பண்ணி உடனே இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜு கிடையாது, அப்போ அந்த மாதிரி வசதி கிடையாதுன்றதுனால 10 கிலோ 20 கிலோலாம் மாங்காய் வாங்கி இந்த விவசாயம் பண்ணுறவங்க பயிர் வைக்கிறவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காய வச்சுருவாங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு 2-3 நாள் கலந்து வச்சுட்டு அதை நல்லா கொஞ்சம் ஊறி நல்லா மக்கி வரும். அப்படியே அந்த மாங்காய் வந்து அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும். அந்த சமயத்தில் எடுத்து ஒரு 2 நாள் ஊற வச்சு உப்பில் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுடுவாங்க. அதுதான் வந்து மாங்காய் வத்தல். நல்லா காய வச்சுட்டு நமக்கு வேணுன்றப்ப சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சமாக ஊற வச்சு அதுக்கப்புறம் வெந்தயம் இதெல்லாம் அரைச்சி மிளகாலாம் போட்டு மிளகாத்தூள்லாம் எண்ணெயில் வந்து தாளித்து கொட்டிடுவாங்க. அதுதான் அப்போ வந்து ஊறுகாவே. இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுனால ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதி இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பச்சையாகவே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம். அப்பப்போ தேவையானது எடுத்துக்கிறோம். ஆனால் இது கூட அந்த மாங்காய் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். தாளிச்சிட்டு ஒன்று எடுத்துக்கினா போதும், கூழுக்கு தயிர் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மாவே சாப்பிடுவோம், தாளிக்காமல் எடுத்து வாயில் வச்சு அப்படியே சப்பி சப்பி சாப்பிடுவோம் அந்த மாங்காய் வத்தல். அது வந்து அந்த காலத்தில். இப்போது சில பேர் வந்து கிராமத்துலலாம் போட்டு தான் வைக்கிறாங்க. நம்மலாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால இந்த மாதிரி வித்தியாசமாக நிறைய முறையில் மாங்காய் ஊறுகாய் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் மாங்காய் ஊறுகாய் துருவி போட்டுக்கிறோம். இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.